Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு எல்லாரோட ஃபேவரேட்டான ரோஸ் மில்க் வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி. இதோட டேஸ்ட்டும் அப்படியே கடையில் வாங்குற மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் அளவு பாலை காய்ச்சி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. பால் நல்லா சில்லுன்னு இருக்கணும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மேலே படிஞ்சிருக்க ஆடையையும் சேர்த்துக்கோங்க. அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கூடவே 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரோஸ் மில்க் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பாக வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோட அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் ரோஸ் எசன்ஸ். இப்போ இதை மிக்சியில் நல்லா அடிச்சு எடுத்துக்குவோம். மிக்சியில் நல்லா அடிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரோஸ் மில்க் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே அப்படியே கடையில் வாங்குற மாதிரியே இருக்குல்ல, டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கடையில் வாங்கவே மாட்டீங்க. நீங்கள் ரோஸ் எசன்ஸ் மட்டும் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் ரோஸ் மில்க் செஞ்சு குடிக்கலாம். வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.